இல்ல இல்ல, எல்லாம் கண்டிப்பா அது செய்வாரு. கூட ஒரு ஊர்ல தான் கேட்டாங்க.
ஏரி வேலை நிறுத்தக்கூடாது. ஏரி வேலை, ஏரி வேலை.
இல்ல இல்ல இல்ல, என்ன ஊர் யாரு வேட்பாளர்? வேட்பாளர் வந்து உளுந்தூர்பேட்டை. உளுந்தூர்பேட்டை.
உளுந்தூர்பேட்டை.
நமது சின்னம் தாமரை, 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 தாமரை. நமது சின்னம் தாமரை சின்னம், வெற்றியின் சின்னம் தாமரை சின்னம். அன்பு சொந்தங்களே, தாமரை சின்னத்திலே உங்கள் பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை, முத்தான வாக்குகளை தாமரை சின்னத்திலே போட்டு வெற்றி பெற செய்யுங்கள். அன்பு சொந்தங்களே, அன்னார் அஸ்வத்தாமன் அவர்கள் உங்களிடையே தேடி நாடி வந்து கொண்டிருக்கிறார்.
அங்கே பேசுறீங்களா?
ஏந்தல் கிராமத்தில் வாழ்கிற வாக்காளர் பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இதே மனசுல இருக்க சொல்லிட்டாங்க. தொங்குச்சீட்டு பார்த்து படிக்கிறேன் ஸ்டாலின். நீங்க சொன்ன ஒவ்வொரு விஷயமும் என்னுடைய மனசுல பசுமரத்தாணி போல பதிந்திருக்கிறது. நீங்க தாமரைக்கு ஓட்டு போட்டு கொஞ்சம் இருங்க சார், தாமரைக்கு ஓட்டு போட்டு இங்க நாம வெற்றி பெற்ற பிறகு அடுத்த உடனடியாக அங்க மெயின் ரோட்ல இருந்து நீங்க கேட்ட மாதிரி துஞ்சலாறு வரை தரமான சாலை, நல்ல அகலமான தரமான சாலை பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டத்தில் உடனடியாக அமைத்து தரப்படும்.
இந்த ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஊர்ல ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா மண்டபம் இல்லை. எங்க ஓடணும்? திருவண்ணாமலை ஓடணும். நம்ம சொந்தக்காரங்களாம் இங்கதான் இருக்கிறாங்க, எல்லாம் இங்கதான் இருக்காங்க. கல்யாணத்துக்கு வர போறவங்க எல்லாம் இங்கதான் இருக்கிறாங்க. எல்லாரும் வேன் வச்சுட்டு திருவண்ணாமலைக்கு போய் கல்யாணம் பண்ணிட்டு, கோயில்ல பண்ணா கூட பரவாயில்ல, அங்க போய் மண்டபத்துல பண்ணிட்டு திரும்பி எல்லாம் கிளம்பி இங்க வர வேண்டியது. அதனால உடனடியாக தாமரைக்கு நீங்க ஓட்டு போட்டு நாம வெற்றி பெற்ற உடனேயே இங்க ஒரு சமூக கல்யாண மண்டபம் என்பது அமைத்து தரப்படும்.
சொல்லுங்கம்மா, போறேன்னு சொல்லுங்களாம்மா. வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க.
தாமரைக்கு ஓட்டு போடணும். ஆமா, நானும் அம்மாவும் பேசிட்டு இருக்கிறோம். எங்களுக்குள்ள நாங்க வந்து நாங்க ஒரு வருங்கால எம்பி, அவங்க வந்து என்ன எம்பி ஆக போறவங்க. நீங்க குறுக்கால குறுக்கால பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எங்களுக்குள்ள 1000 இருக்கும். என்னம்மா? அதனால என்னம்மா, இங்க இங்க வாங்க, அதை சொன்னேன். நம்ம பிரகஸ்பதி வாங்க, இங்க ஒரு நிமிஷம் இங்க வாங்க, இங்க வாங்கம்மா, ஒரே நிமிஷம் வாங்க, வாமா, இங்க வாமா. உங்க வீடு எங்கம்மா இருக்கு? சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, ஒண்ணும் இல்லம்மா, இருமா இருமா, அவங்க சும்மா கிண்டல் பண்றாங்க. உங்க வீட்டுல வந்து ஒரு திருடன் வரான், திருடிட்டு ஓடிடுறான். நீங்க பின்னாடியே ஓடி போய் குடிச்சு அவன் ரெண்டு அப்போ அப்பி, ஏய் திருடனதெல்லாம் குடுறான்ற. நான் என்ன பண்றேன் ஆயா, நான் 500 ரூபாய் கமிஷன் வச்சுக்கிறேன். கையை காத்தோடனே கை வருதே உங்களுக்கு, கமிஷனா வச்சுக்கோ, வர கமிஷனா வச்சுக்கோன்னு சொன்னா அந்த 500 ரூபாய் வாங்கி வச்சுட்டு, கிட்ட திருடினா அவ்வளவுதானே, திருட்டு போ, விட்டுருவீங்களா? விட்டுருவீங்களாமா? வாங்காம விடுவீங்களா?
விட முடியாது, விட முடியாது, விட முடியாது.
வீட்டுல திருடினா விட மாட்டேங்கிறீங்க, நாட்டை திருடுறது ஏமா லஞ்சம் வாங்கிட்டு விடுறீங்க? பணத்தை திமுக காரன் கொண்டு வந்து கொடுப்பான், அதிமுக காரன் கொண்டு வந்து கொடுத்தான்னா பணத்தை மூஞ்சில தூக்கி எறிங்க. அந்த காசு உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு நம்ம ஒரு நாள் செலவுக்கு பத்தாது. ஆனா ஓட்ட மாட்டேங்குது. ஏன் உழைக்கிற காசு ஓட்ட மாட்டேங்குதுன்னா, உழைக்காதவங்களுக்கு ஓட்டு போறதுனால ஓட்ட மாட்டேங்குது. கொள்ளைக்காரங்களுக்கு, திருடங்களுக்கு, வாரிசு அரசியல் பண்றவங்களுக்கு ஸ்டாலின், அவங்க பையன் உதயநிதி ஸ்டாலின், அடுத்து அவங்க பையன் ஒருத்தர் வந்திருக்காரு இன்பநிதி ஸ்டாலின்.
பிரச்சாரத்துல இருக்கேன், நான் கூப்பிடுறேன். பிரச்சாரத்துல இருக்கேன்,
இந்த ரெண்டு விஷயமும் எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஏந்தல் கிராமத்திற்கு இது ரெண்டும் நான் கொடுக்கிற வாக்குறுதி 100% நிறைவேற்றப்படும்.
பிரச்சாரத்துல இருக்கிறேன் பிரதர், கூப்பிடுறேன்.
எங்க சகோதரர்கள் கேளுங்க, அவர் எப்படிப்பட்டவர்னு கேளுங்க.
புரியல.
எம்பி எம்எல்ஏவாக ஒரே நிமிஷம், எம்பி எம்எல்ஏவா இல்லாமலேயே கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரிக்கு தண்டவாளம் அமைத்து கொடுத்தவர் இந்த அஸ்வத்தாமன்.
நான் கூப்பிடுறேன், திரும்ப கூப்பிடுறேன். என்ன ஓப்பன் ஆகல? ஆமா ஆமா,
அங்க கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரி. அதே போல உளுந்தூர்பேட்டையில குத்தாலத்துல, மயிலாடுதுறை குத்தாலத்துல ஒரே நாள்ல 2 ரயில் நிறுத்தம், எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தம் வாங்கி கொடுத்தோம். மக்களுக்கு செய்து விட்டு ஓட்டு கேட்பதுதான் எங்களுடைய பழக்கம். இதே திருவண்ணாமலை பகுதியில இங்க ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அர்த்தநாரி சர்மா, அவருக்கு தபால் தலை வாங்கி கொடுத்தோம். புரியுதுங்களா? அதனால இந்த முறை நீங்க என்ன பண்ணணும்,
ஓட்டு போடணும், ஜெயிக்க வைக்கணும்.
எப்படி ஜெயிக்க வைக்கணும்?
ஓட்டு போட்டாதான் ஜெயிக்க முடியும்.
தாமரைக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச உடனே, தாமரைக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச உடனே நான் இதே மாதிரி வந்து இதே மரத்துல நின்று அம்மா அந்த ரோடு போடுறேன்னு சொன்னேன், மண்டபம் கட்டுறேன்னு சொன்னேன். அப்படியே டக்குன்னு அந்த மண்டபத்துக்கு ஒரு அடிக்கலை நாட்டிட்டு, இந்த சாலைக்கு ஒரு அடிக்கலை நாட்டிட்டு உங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்கு. போயிட்டு திரும்பி வருவேன். இங்க நீங்க ஓட்டு போட்டீங்களே அண்ணாதுரன் ஒருத்தருக்கு, அவர் மூஞ்சாவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? போன 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது. இப்ப மறுபடியும் 5 வருஷம் கழிச்சு வருவாங்க.
நீங்க போய் சொல்லுங்க, நான் சொன்னா திட்டுறாரு.
காருக்குள்ளே நின்று டாடா காட்டுவாங்க. இந்த மாதிரி வெயில்ல எல்லாம் நிக்க மாட்டாங்க, காருக்குள்ளே நின்று டாடா காட்டுவாங்க.
நீங்க தான் சொல்லணும்.
இன்னொரு முக்கியமான ஒரு பிரச்சனை, மாநகராட்சியில அங்க பாருங்க பின்னாடி அவ்வளவு கூட்டம் நிக்குது, அதுதான் வண்டியில யாரும் சொல்றேன். மாநகராட்சியில
கல்லு மலை ஏறிக்கிறாங்க.
வராது, வயர் வராது, வயர் வராது.
இல்ல ஒயர் இன்னைக்கு எட்டாதுமா, ஒயர் நீட்டு வராது.
நாளைக்கு ப்ளூடூத் வேணா உன் வண்டி வேணாம்பா, நாளைக்கு ப்ளூடூத் வேணாம் எனக்கு மைக்கு. சூப்பர். இல்ல இல்ல முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. ஒரே நிமிஷம் அண்ணா, அப்படி பின்னாடி போய் எல்லாரையும் சேர்த்து கவர் பண்ணு. மாநகராட்சியில சேர்த்துட்டாங்க. இந்த மைக் வந்து திமுக மைக், வேலையே செய்யாது ஒழுங்கா. எலெக்ஷன் டைம்ல மட்டும் தான் வேலை செய்யும். அப்புறமா
கம்பெனி எடுங்களா அவங்க சொல்லிட்டா
மாநகராட்சி, இப்ப மாநகராட்சியில என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் சேர்த்துட்டு இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஏரி வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இல்லன்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
அந்த நரேந்திர மோடி புண்ணியமா ஏரி வேலை செய்யறவங்களுக்கு 320 ரூபா கொடுக்குறாரு.
பாப்பா சைக்கிள் கொஞ்சம் இப்படி நோத்தாங்க
260 ரூபாயில இருந்து 320 ரூபா கொண்டு வந்துட்டாரு.
பின்னாடி போய்.
ஆனா இங்க இருக்கிறவங்க நம்ம கிட்ட ஏரி வேலை கொடுக்காம நம்மளை ஏமாத்துறாங்க. நீங்க தாமரைக்கு ஓட்டு போட்டு நாம ஜெயிச்சு வந்த பிறகு அத்தனை பேருக்கும் ஏந்தல் கிராமத்தை மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற கிராமம் எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனையை சொன்னாங்க என்கிட்ட.
ஓட்டு போட்டு நீ ஜெயிச்சு வந்தா எங்க ஏரி வேலை கொடு.
எல்லோருக்கும் ஏரி வேலை வழங்கப்படும். இது இந்த அஸ்வத்தாமோட கேரண்டி. ஏரி வேலைன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ எனக்கு தெரியும். ஏரி வேலைன்னா தெரியாதம்மா நமக்கு? 100 நாள் 100 நாள் வேலை,
ஏரி வேலை சொல்லுவோம், 100 நாள்ல சொல்ல மாட்டாங்க.
100 நாள் வேலை.
படிச்சவங்க தான் ஏறி 100 நாள்னு சொல்லுவாங்க, படிக்காத ஆயவங்க ஏரி வேலைன்னு தான் சொல்லுவாங்க.
எளிமையா சொன்னாதான் எல்லாரும்.
பாருங்க எப்படி பாயிண்ட் இருக்குமா? அம்மா, நான் என்ன சொல்றேன், ஒரு 10 நாள் பிரச்சாரத்துக்கு வாங்கம்மா. உங்களை மாதிரி ஒரு ஆள் இல்லாம தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். அதனால யாருக்கு ஓட்டு போடுவீங்க? நம்ம சின்ன என்ன? நரேந்திர மோடி அவரோட சின்ன என்ன? மருத்துவர் ஐயாவோட சின்ன என்ன? நேற்று நான் சொன்ன வாக்குறுதியெல்லாம் ஐயா கார்ல வரும்போது சொல்லிட்டே வந்தேன். மருத்துவர் ஐயா சொன்னாரு, நீ கண்டிப்பா ஜெயிச்சிருவ, உன்னுடைய திட்டங்கள் எல்லாம் நல்ல திட்டங்களா இருக்குது. என்னுடைய 86 வயசுல இத்தனை வருஷம் அரசியல் வாழ்க்கையில சொல்றேன், 100% நீ வெற்றி பெறுவது உறுதி என்று சொல்லிவிட்டு போனார். யார் போட்டு போறீங்க? நன்றி, வணக்கம்.